உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் காண இருப்பது தை மாத ராசி பலன்கள் 2026. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடுங்க. அதாவது நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எத்தனை ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. பார்க்குற அனைவரும் தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து எங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குது. நீங்கள் லைக் பண்ணுறது தான். 12 வீடுகளில் நமக்கு 10வது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இந்த தை மாத கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். அதாவது மகர ராசியை பொறுத்தவரையில் நீதி, நேர்மை, நாணயம், கண்ணியம், கட்டுப்பாடு ஒன்று சொல்லுடைய கிரகத்தில் ஓடக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு ஓடி ஓடி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் முடித்துவிட்ட முடி எங்கே இருக்கும் இந்த காலகட்டம் எல்லாம் மாதிரியே இருக்குதுங்க. தனக்குன்னா யாரும் வர மாட்டாங்க, மற்றவர்களும் முன்னாடி நிற்கிறீங்க, அதெல்லாம் குறைச்சிக்க பாருங்கள். அப்படியே உங்களுடைய சுபாவத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். நிறைய பேர்கள் உங்க கூடவே இருந்து உங்களுடைய சுபாவத்தை பயன்படுத்தி கொள்கிறார்கள். ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ கிரகங்கள் என்ன சொல்லுது, கிரகனுடைய சஞ்சாரம், கிரகனுடைய மாற்றங்களால் எந்த மாதிரியான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தரைய பார்க்க இருக்கிறோம். தை மாத கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்க இருக்கிறார். எனவே பணப்புழக்கம் அதிகரிக்க இருக்குதுங்க. மனக்கலக்கம் தீரும். உங்கள் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் சேர்க்கை இருப்பதால நல்ல காரியங்கள் பலவும் நடைபெறுவதற்காக சூழல் உருவாக இருக்குதுங்க. விரோதங்கள் விலகும். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய குறைகளை தீர்க்க முன்வர போறீங்க. சொத்துக்களால் ஆதாயம் நன்மையும் ஏற்படும் நேரம் இந்த நேரங்க. கொடுக்கல் வாங்கல திருப்தி இருக்குதுங்க. ரொம்ப அதிகமாக ரொம்ப கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க. உங்களுடைய சனியுடைய பார்வை எல்லாம் ஏழை நாட்டு சனியாக முடிந்துவிட்டது. குருவுடைய பார்வை உங்களுக்கு சரியில்லை. குரு ஆறில் இருக்கிறாரு. உங்களுக்கு குரு ஆறில் இருக்கும்போது நோய் நொடி பிணி பீட கடன் காட்சி அசிங்கமான பிறகு ஆறாம் இடத்தை இருந்து பார்க்க இருக்கிறார். குருவின் பார்வை ஆறாம் இடத்தில் விழுவதால் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இந்த வக்ர குரு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்திலே இருக்கிறாருங்க. உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு என்பதால அவர் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால அக்கறை செலுத்தாத காரியங்கள் கூட ஆதாயம் கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். தக்க தருணத்தில் நண்பர்கள் கை கொடுத்து உதவுகிறார்கள். சென்ற மாதத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் இப்பொழுது விலக இருக்குதுங்க. சிறு சிறு தொல்லைகள் உடல்நிலையை தாக்கினால் கூட மருத்துவ சிகிச்சைகள் மூலம் அவற்றை சரி செய்து கொள்ள போறீங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வாச தேடி வர வந்து சேர இருக்குதுங்க. குருவின் பார்வை 2 மற்றும் 10, 12 ஆகிய இடங்களுக்கு பதிகிறதுங்க. எனவே அவற்றுக்குரிய ஆதிபத்தியங்கள் மிகச் சிறப்பாக நடைபெற இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறவில்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்போது இல்லத்தில் மங்கள யோசை கேட்கும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்தனை போகிறாங்க. வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்கள் பணிபுரிவர்களுக்கு நினைத்தவர்களுக்கு அது கைகூட இருக்குதுங்க. வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் அதிக கவனம் செலுத்த போகிறீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் ஏதேனும் செய்யலாமா என்று சிந்திக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியின் பிடிப்பு உங்களுக்கு விடுபட்டிருக்குங்க. குரு பௌர்ணமி மட்டும் தான் சரியில்லை. கும்பராசியில் புதன் சஞ்சாரம் இருக்க போகிறது. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சனியின் அதிபதி அல்லவா உங்களுக்கு? உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 29/1/2026 அன்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். எனவே உத்தியோகத்தில் மேல் அதனுடைய ஆதரவு உங்களுக்கு திருப்தி தர இருக்குதுங்க. உடன் பணிபுரிவர்களுக்கு கிடைக்காத யோகம் உங்களுக்கு வரப்போகிறதுங்க. இலாக்கா மாற்றங்களோ இடமாற்றங்களோ முன்னேற்றம் தரும் விதம் அமைய இருக்குதுங்க. பெற்றோர் வழியில் இருந்த கருத்து வேறுபாடு மாற இருக்குதுங்க. பிள்ளைகளை நெறிப்படுத்தி கொண்டு வருவ போறீங்க. பூர்வீக சொத்துக்கள் பங்கு பிரித்துக் கொள்வதில் இருந்த பிரச்சனைகளாம் உங்கள் பிரச்சனைகள் தடைகள்லாம் அகல இருக்குதுங்க இந்த காலகட்டம். கும்பராசியில் சுக்கிரனுடைய பார்வை பிடிக்க போகிறது. மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவான் 7/2/2026 அன்று கும்பராசிக்கு செல்ல இருக்கிறார். இக்காலத்தில் இனிய பலன்கள் வந்து சேர இருக்குதுங்க. உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அவர் சுக்கிரன் என்பதால அவர் தனஸ்தானத்திற்கு வரும்பொழுது பொருளாதாரம் உச்சநிலை அடைய இருக்குதுங்க. புகழ் கூடும். புதிய முயற்சிகள் வெற்றி காண போறீங்க. அதிகார வர்க்கத்தினுடைய ஆதரவோடு அன்றாட வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்ள போறீங்க. வீட்டுக்கு தேவைகள் அனைத்து விஷயத்தையும் நீங்கள் பூர்த்தியாக இருக்குதுங்க. கூட்டு முயற்சிகள் இருந்து அந்த விலகி தனித்து இயங்க முற்பட போறீங்க. பொதுவாக உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்க இருக்குதுங்க. அன்பார்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு தை மாதத்தில் புதிதாக தொழில் செய்யலாமா, இல்லை புதுசாக அதாவது பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாமா யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக செய்வது நல்லது. உங்களுக்கு போட்டியாளர்கள், சக போட்டியாளர்கள் கொஞ்சம் விலக போகிறாங்க. இதனால் வரைக்கும் கிடைக்காத பெயர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லா லாபம் அதிகரிக்கும் வண்ணம் இருக்குதுங்க இந்த மாதம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த தை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தருகிறார்கள் மகர ராசி என்பவர்களுக்கு. இப்போ சனியுடைய பார்வை, சனியுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகம் உங்களுக்கு மகராசி என்பதால உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரியுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருக்குதுங்க. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளிக்க போகிறாங்க. இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு மனதளவில் தெம்பும் தைரியமும் அதிகரிக்கும் வண்ணம் இருக்குது இந்த காலகட்டம் எல்லாம்.
கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வர இருக்குதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் படிப்பில் முன்னேற்றம் உண்டுங்க. டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டி மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நாளாக நான் எழுதிட்டு இருக்கேன், எனக்கு எந்த அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதான்ற இந்த இயங்கி இருந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் ஏழரை சனியுடைய பிடிப்பில் இருந்திருப்பீங்க. அதனால் வேலையெல்லாம் தள்ளி போக இருந்ததுங்க. இந்த காலகட்டம் வேலையெல்லாம் விலகி தானாக வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. நீங்கள் எக்ஸாம் மட்டும் அப்ளை பண்ணி நல்லா படிங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் இதனால் வரைக்கும் உங்கள் உழைப்புக்கு ஊதியம் இல்லை என்று இயங்குகிற இந்த காலகட்டம் அரசாங்க வேலைகள் கையெழுத்திட்ட சம்பவம் உறுதுணையாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் தை மாதம் இருக்குது. அடித்தளம் போடுங்க. எப்படி படிக்க போகிறேன், இந்த மாதிரி படிக்க போகிற விஷயத்தை முன்கொண்டு வாருங்கள். பெண்களுக்கு பற்றாக்குறை அகன்று பண வரவு கூட இருக்குதுங்க. சுபகாரிய பயிற்சிகள் முடிவாக இருக்குதுங்க. வெகு நாட்களாக திருமணம் செய்வதற்கான யோசனை இருந்த கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. மகராசியில் முதல் நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் வாழ்க்கை மாற்றம் மாறவில்லை, இந்த காலகட்டம் மாற இருக்குதுங்க. புதிய வேலையாகவும் முயற்சி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க உத்திராட நட்சத்திரக்காரர்கள். அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் கொஞ்சம் தடைபட்டிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்த்துருப்பீங்க. கடந்த 7.5 ஆண்டுகளாக உங்களுக்கு ஏழரை சனி நாற்றம் பிடிப்பு இருந்து பிடிபட்டு இப்போ விலகி கொள்ளக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம். அதனால் வந்து மகிழ்ச்சி தரும் வண்ணம் குடும்பத்தில் இருக்குங்க. கலகலப்பான சூழல் உண்டாக இருக்குதுங்க. பெண்களால் கொஞ்சம் யோகம் உண்டாக இருக்கும் மாதமாக இந்த மாதம் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் யோகம் கைக்கூடி வர இருக்குதுங்க. சந்தான பாக்கியம் உண்டாக இருக்குதுங்க. வெளியோகம் வெளிநாடெல்லாம் போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று சொல்லக்கூடியது ஜனவரி மாதம் 15, 16, 22, 20 பார்த்துருப்பீங்க. இப்போ 26, 27 தேதியில் இருக்குது. பிப்ரவரி மாதம் 5, 6, 11, 12 தேதியில் இருக்குதுங்க. மகிழ்ச்சி தருவனம் கருநீலம் என நேர்களே, மகர ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக விடை கேட்டது நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு விடைப்பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.